லைஃபை பற்றி நமக்கு முன்னோர்கள் கற்றுக் கொடுக்கறது என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கைக்கு ஒரு பெரிய குறிக்கோள் இருக்கிறது. என்ன குறிக்கோள்? ஆழமா நீ சிந்திச்சு பார்த்தா இந்த வாழ்க்கைக்கு ஒரு பெரிய குறிக்கோள் இருக்கு அப்படிம்பாங்க. இப்படியே சின்ன வயசுலேருந்து நம்மளை பயமுறுத்திட்டாங்க. சின்ன வயசுலேருந்து பயமுறுத்திட்டாங்க. இந்த 6th standard சேர்ந்த உடனே பெற்றவங்க சொல்லுவாங்க, தம்பி இது ரொம்ப ஆபத்தான விஷயம், 6th join பண்ணியிருக்க, 10th வரைக்கும் ஒழுங்காக படித்து பாஸ் பண்ணுற வேலையை பார், சும்மா விளையாடி டயத்தை வேஸ்ட். இவன் நிஜம்னு நம்பி 10th வரைக்கும் படிப்பான். முடிச்ச உடனே சொல்லுவாங்க, பாஸ் பண்ணிட்டியா? பாஸ் பண்ணிட்டேன். +1. இந்த +1 +2 மார்க்கை பொறுத்து தான் நீ டாக்டராக போறியா இன்ஜினியராக போறியா எல்லாமே தெரிய போகுது, கவனமாக படி. இவன் நினைப்பான், ஓ அப்போ இது ரொம்ப முக்கியம் போல் இருக்கு. +2 முடிப்பான். முடித்த உடனே அப்பா இனிமேல் நமக்கு ஒன்றும் இல்லை, இனிமே தான் வாழ்க்கையோட சிக்கலே ஆரம்பம்டா. என்ன இப்போ நீ போய் தேர்ந்தெடுக்க போகிறது மெடிக்கல்னா அதுக்கு நீ கஷ்டப்படணும், இன்ஜினியரிங்னா அதுக்கு தகுந்த மாதிரி கஷ்டப்படணும். அது மட்டும் இல்லை, நீ நல்லா யோசிச்சுக்கோ, வாழ்க்கையிலே குரூஷியல் பீரியடு என்னன்னா நீ இந்த படிக்கிற 5 வருஷம் இருக்கு, எம்பிபிஎஸ்ஓ இல்லை வந்து பிஇஓ, இதுதான் லைஃப்லேயே உன் எதிர்கால ஃபியூச்சர் டிசைஸ் பண்ண போகுது. படிப்பான். முடிச்சோன்னு சொல்லுவாங்க, எம்பிபிஎஸ்க்கெல்லாம் இப்போ மரியாதையே இல்லைடா, போஸ்ட் கிராஜுவேட் இல்லைன்னா ஒன்றும் மரியாதை இல்லை, எம்டி எம் அதெல்லாம் இல்லைன்னு சொன்னால், எம்எஸ் எல்லாம் இல்லைன்னா பொண்ணு கொடுக்க மாட்டான்டா, அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும், அது ரொம்ப முக்கியம்பாங்க. இவன் ஜென்மத்துக்கும் தர முடியாது. இவன் முடிச்ச உடனே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கையில கொடுத்து, ராஜா வாழ்நாள் முழுக்க படுற அப்படின்னு இவன் துன்பத்தை இவன் தலைமையில எழுதி வச்சு இதுலேருந்து விடுதலையே அடைய முடியாது. நான் என்ன அர்த்தத்துல சொல்ல வரேன்னா, நமக்கு ஒரு பெரிய நோக்கங்களை கற்பித்து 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 போறோம். சீரியஸா ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், இது ரங்கநாட்டின மாதிரி கொடநாட்டின மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கிற வேலையை ஒழிய நம்ம ஏதாவது ஒரு டெஸ்டினேஷனை போய் அடைஞ்சோம்னு இருக்கா? ரொம்ப ஆழமா யோசிச்சு பார்த்தா நீங்க எதையோ ஒன்று அடையிறதா நினைக்கிற போது பார்த்தா அது பூமி கால் நழுவி போய் இன்னும் அடைய வேண்டியது ஏதோ ஒன்று இருக்கு. கழுதிக்கு கேரட் காட்டின மாதிரி முன்னாடி ஒரு கேரட்டை காமிச்சு ஏன் வச்சிருவோம், அந்த கழுதை அதை நோக்கி போயிட்டே இருக்கும். கேரட்டை கடைசி வரைக்கும் அது தின்னதே கிடையாது. அது மாதிரி பல பேர் வாழ்க்கையில சம்பாரிச்சு மட்டுமே வச்சிருப்பானே ஒழிய அனுபவிக்காமையே செத்து போவான். நான் தான் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்றது, இன்னைக்கு சொல்லிட்டு போறேன், அதை நீங்க குறிச்சுக்குங்க. என்ன? நீங்கள் சம்பாதிப்பது உங்கள் சொத்தல்ல, அனுபவித்தது மட்டும்தான் உங்களுடைய உண்மையான சொத்து என்கிற ஒரு தெளிவு நமக்கு மனசுல இருக்கணும். நீ என்ன அனுபவிச்ச அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? தரித்திரம் என்பது வேறு, தரித்திர புத்தி என்பது வேறு. இந்த உலகத்துல தரித்திரம் தவிர்க்க முடியாது. ஏழ்மையோ வறுமையோ, ஒரு ஏழையான குடும்பத்துல போய் பிறந்துட்டா it is unavoidable, அதை ஒண்ணு நீங்க பண்ண முடியாது. ஆனா சில பேருக்கு சொல்லட்டுமா, தரித்திரமே இருக்காது சார், ஆனா அவனால தரித்திரமா தவிர வேற எப்படியும் இருக்கவே முடியாது சார். சார் அருமையான ஓட்டு வீடு, நடுவுல ஊஞ்சல், தொட்டி முத்தம், அதுல உட்காந்து ஐயா சாப்பிட்டுட்டு வந்து உட்காந்து ஊஞ்சல் ஆடுறாரு. அழகான மனைவி, ஒரு கற்பனை.
அந்த அம்மா அங்கேருந்து வெத்தலை செல்லம், அந்த காலத்துலலாம் வெத்தலை செல்லம்னு சொல்லுவாங்க. இவருக்கு அந்த அம்மா செல்லம், அந்த அம்மாவுக்கு இவர் செல்லம், இவங்க ரெண்டு பக்கம் மத்தியில் வெத்தலை செல்லம். அந்த வெத்தலை செல்லம் வாங்க பெட்டியவே, அந்த வெத்தலை செல்லத்தை எடுத்துக்கிட்டு வந்து இந்தாங்கோ அப்படின்னு கொடுக்குறாங்க. அந்த அம்மா வெத்தலை போட்டுருங்கோ அப்படின்னு. இவர் நன்னு சந்தோஷமா பாடிக்கிட்டு இந்த பாருங்க, அதாவது ஒரு தனி அழகு. அந்த வெத்தலை போட்டி அப்படி திறந்து வச்சு அதுலேருந்து அந்த வெத்தலையை எடுத்து அதில் வேற ஒரு ஸ்கேன் பண்ணுவார். இப்படி கண்ணால் அந்த வெத்தலையை ஸ்கேன் பண்ணுவார். அப்படியே பார்த்துட்டு இந்த வெத்தலை அழுகிற மாதிரி இருக்கு, இருக்கட்டும். இது நல்லா இருக்கே, இருக்கட்டும். இது கொஞ்சம் ப்ரௌன் ஆயிடுது, இதை இப்போ விட்டுட்டோம்னா வீணா போயிடும். இது கொஞ்சம் வாடி இருக்கு. இப்படி ஒன்றொன்னா பார்த்து நல்ல வெத்தலையெல்லாம் டப்பாவில் வச்சு மறுபடியும் மூடிடுவான். லேசாக ப்ரௌன், லேசாக கருகுனது, லேசாக வாடினது இருக்கட்டும், எல்லாம் வீணாக போகிறதோ அப்படின்ட்டு இதை கொஞ்சம் கிள்ளி, அதை கொஞ்சம் கிள்ளி, இதை கொஞ்சம் கிள்ளி, எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு வச்சு நல்லதெல்லாம் மூடி டப்பாவில் வச்சுட்டு காலம்புரை சாப்பாடு முடிஞ்சுடுத்தா ராத்திரி மறுபடியும் சாப்பிட்டு ஊஞ்சல் ஏறி உட்காந்தானா அந்த அம்மா வெத்தலை டப்பா கொண்டு வருவா. இது கொஞ்சம் வாடி போச்சு, இது கொஞ்சோண்டு வாட ஆரம்பிச்சு கொடுத்து, இது கொஞ்சம் ப்ரௌன் ஆகிடுத்து, இருக்கட்டும் அப்படின்னு அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு நல்ல வெத்தலையெல்லாம் டப்பாவில் வச்சு மூடிட்டு மறுநாள் அந்த ராத்திரி வாடின வெத்தலை வதங்கின வெத்தலை அதான் போடுவான். இவன் வாழ்நாளில் ஒரு நாள் கூட நல்ல வெத்தலை போட்டதா வரலாறே கிடையாது. ஏன்னா நல்லதெல்லாம் நாளைக்கு, நல்லதெல்லாம் நாளைக்கு. இப்போ லேடிஸ் ரொம்ப என்னமோ அவங்க ஆம்பளை நான் கேலி பண்ணேன்னு அட்டகாசமா சிரிக்கிறாங்க. இதே அட்டூழியத்தை தான் ஃப்ரிட்ஜில் நீங்க பண்றீங்க. எப்படி இந்த பீன்ஸ் வதங்கி போயிடுத்து இன்னைக்கு பொரியல் பண்ணிவிடு, இந்த அவரைக்காய் பாருங்களேன் சுருங்கி போச்சு இன்னைக்கு இதை கூட்டு வச்சுடு அப்படின்னு வாடுனது வதங்கினது ஃப்ரிட்ஜில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதெல்லாம் உள்ளே உட்காந்துருக்கும். வாடுனதெல்லாம் எடுத்து அடுத்த ஆளுக்கு போட்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் இதையே பண்ணுறது. நல்லா யோசிக்கணும். ஒரு நாள் கூட நல்ல காய்கறி இவன் சாப்பிட்ருக்க மாட்டான். சார், நான் ஒரு 2 நாள் ஐஸ்வர்யத்தில் தங்கியிருந்தேன். அவர் தோட்டத்து காய்கறியும் அந்த பசுமாட்டு பாலும் அப்படி அபாரம், அப்படி அபாரமாக இருந்தது. ஒரு சோறு போட்ட மனுஷனுக்கு நன்றி சொல்லணும்ல நான். அதே மாதிரி நானா நானிலும் ஒரு எல்லாம் ட்ரையல் தான், தங்கி தங்கி பார்க்குறேன் எங்கே பர்மனெண்ட்டாக தங்கலாம் அப்படிங்கிறதுக்கு அப்படியே தங்கி தங்கி பார்க்குற ஒரு ட்ரையல் தான், வேற ஒன்றும் இல்லை. ரைட் சார், ஒரு நல்ல காய்கறி. இதில் கொடுமை என்ன தெரியுமா, இந்த தரித்திரம் வேற, தரித்திர புத்திங்கிறத முடிச்சுடுறேன். இது பாருங்களேன், ஒரு நாள் இப்படி தள்ளி வச்சு தள்ளி வச்சு தள்ளி வச்சு இவன் காஞ்ச வெத்தலையா போட்டான் பார்த்தீங்களா, இவன் போயிட்டான், கதை முடிஞ்சு போச்சு. கதை முடிஞ்சதுக்கு அப்புறம் சில சமூகத்தில் நீங்க பார்த்துருக்கீங்களா, வெத்தலையை சுத்தி வாயில வச்சு அந்த பணத்தை உட்காந்து வச்சு அனுப்புவாங்க. படுக்க வச்சு அனுப்ப மாட்டாங்க, உட்காந்து அந்த பணம் போகும். அதுக்கு எப்படின்னா வெத்தலையை வாயில சுருட்டி வைப்பாங்க. இந்த வீட்டில் எல்லாம் முடிஞ்ச உடனே அந்த இது பண்ணி அனுப்புவார்ல, காரியம் பண்ணி அனுப்புவார்ல, அவர் அங்க இருந்த வெத்தலையில நல்ல வெத்தலை 4 வெத்தலை எடுத்து சுருட்டினார் பாருங்க. பையன் சொன்னான், எடுக்காதீங்க எடுக்காதீங்க எடுக்காதீங்க, எங்க அப்பா இது வரைக்கும் இது போட்டதா வரலாறே கிடையாது, அவருக்கு காஞ்ச வெத்தலை தான் பிடிக்குமே ஒழிய நல்ல வெத்தலை பிடிக்காதுன்னு காஞ்ச வெத்தலையில வாயில வச்சு அப்பதான் அவர் அங்கேயும் அனுப்பிச்சு வச்சான். இதுல இருந்து என்ன தெரியுது? இவனுக்கு தரித்திரமே கிடையாது, பணம் எக்கச்சக்கமா இருக்கு. ஆனா இவன் இந்த தரித்திர புத்தியோட இருந்தான் பாத்தீங்களா? இந்த ஒன்ன புரிஞ்சுக்கிட்டா போறோம். வாழ்க்கையில் தரித்திரம் வேறு, தரித்திர புத்தி வேறு. தரித்திரம் உள்ளவர்கள் பணக்காரராக முடியும், தரித்திர புத்தி உள்ளவர்கள் என்றைக்குமே பணக்காரராக ஆக முடியவே முடியாது. இது சின்ன விஷயமா தான் இருக்கும், ஆனா வாழ்க்கையில யோசிக்கணும். அட கிடக்குது சனியா வீணா போச்சு, தூக்கி வெளியில எறி அப்படின்னு முதல் நாள் எரிஞ்சா ஃப்ரெஷ்ஷா சாப்பிடல, இது தூக்கி அந்த பக்கம் போடு, ஃப்ரெஷ்ஷா சாப்பிடலாம். ஒரு 2 வெத்தலை வீண் பண்ண வேண்டிய அவசியம் வரும். என்ன கெட்டு போச்சு அதனால? நமக்கு அந்த மனசு வராது, முடியாது முடியாது, இதை விடக்கூடாது அதை விடக்கூடாது. அதனால தான் ஒரு வார்த்தை சொன்னேன், நீங்கள் சம்பாதித்தது உங்கள் சொத்து அல்ல, நீங்கள் அனுபவித்தது மட்டும்தான் உங்களுடைய உண்மையான சொத்து. இந்த கிளாரிட்டி முதல்ல நமக்கு வரணும். சில பேர் சேமிச்சதை திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருப்பான் பார்த்துறீங்களா? ஒருத்தன் தான் வந்து படாத பாடுபட்டு சேர்த்தது எல்லாத்தையும் ஒரு தங்க கல்லா மாற்றி வீட்டு தோட்டத்தில் புதைச்சி வச்சுட்டான். டெய்லி எடுத்து எடுத்து பார்ப்பான், தோண்டி எடுத்து அப்படி பார்ப்பான். நீங்கள் யோசிக்கிறீங்க இதெல்லாம் நடக்குமா? உங்களில் பல பேர் பாஸ்புக் பார்த்ததில்ல. அதில் என்ன புதுசாக பேங்க்லேருந்து ஒரு கோடியாக போட போகிறாங்க, இல்லை 15 லட்சமாக போட போகிறாங்க? வாய்ப்பே கிடையாது. இப்போ பாருங்களேன், அந்த பேங்க் பாஸ்புக் எடுத்து மறுபடியும் ஒரு தடவை இப்படி பார்த்துட்டு, ரைட்டு, எஸ்பியில் இவ்வளோ வந்திருக்கு, எஃப்டியில் இவ்வளோ வந்திருக்கு, திருப்பி திரும்ப பாஸ்புக் பார்க்குறோம் இல்லை, அது ஒரு அல்ப சந்தோஷம் கொடுக்குறது இல்லை. இவன் அந்த மாதிரியான ஆள். ஒரு தங்க கட்டி எடுத்து அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு மறுபடியும் தோண்டி உள்ளே வச்சு இதை பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்துட்டான். ஒரு நாள் இப்படி எட்டி பார்த்தான் தோட்டத்தில், நீ குழி தோண்டி எடுத்து பார்க்கறத பார்த்துட்டான். ஆஹா, ராத்திரியோட ராத்திரி அவன் குதிச்சு இதை கிளப்பிட்டு ஒரு செங்கல் அங்கே உள்ள வச்சுட்டான். இதுவே செங்கல் சைஸுக்கு தங்கம் வச்சிருந்தான். இதுவே தங்கமா செங்கலான்னு தெரியல, தங்கல்னு பேர் வைக்கலாம், அந்த மாதிரி வச்சிருக்கு. சில பேர் மோதிரம் போடுவான் பார்த்துருக்கீங்களா? ஐயோ அப்பா, செங்கல் சைஸுக்கு மோதிரம் போட்டிருப்பா. அப்புறம் வந்து தோசைக்கல்லை திருப்பி வச்சு, தோசைக்கல் இல்லை அதை திருப்பி வச்சு மோதிரமா போட்டிருப்பான் பார்த்துருக்கீங்களா? அப்படி எல்லாம் பல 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 பலன்னு. அந்த மாதிரி இவன் என்ன பண்ணா, அந்த செங்கல் தங்கத்தை எடுத்துட்டு ஒரு செங்கலை உள்ள வச்சு புதைச்சிட்டு போயிட்டான் பக்கத்து வீட்டுக்காரன். மறுநாள் இவன் வந்து ஆசையா எடுத்து பார்க்கலான்னு அதை எடுத்து இப்படி பார்த்தான் பாருங்க. ஆ செங்கல், ஆ கத்தனை உடனே பக்கத்து வீட்டுக்காரன் சவுத்துல எட்டி பார்த்தான். அண்ணே என்ன எப்போ தங்கம் இருந்தது காணும்பா, செங்கல்லா இருக்குன்னா. ஒரு பதில் சொன்னான் பாருங்க பக்கத்து வீட்டுக்காரன், தினம் எடுத்து எடுத்து பார்க்கறதுக்கு அது என்னவா இருந்தா என்ன?
அது தங்கமாக இருந்தா என்ன, செங்கல்லாக இருந்தா என்ன, எடுத்தெடுத்து பார்க்கறதுக்கு அது எதுவாக இருந்தால் தான் என்ன? That is correct. நீ நகையா போடுறதா இருந்தால் தான் தங்கத்துக்கு வேல்யூவே ஒழிய எடுத்தெடுத்து பார்க்கறதுக்கு என்ன வேல்யூ இருக்குது? இந்த வீட்லேயே கோச்சிக்காதீங்கம்மா, எனக்கு அந்த நெக்லஸ் வேணும், இந்த நெக்லஸ் வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்பீங்க. ஆனால் எல்லாம் திருட்டு போயிடுமோ லாக்கரில் கொண்டு போய் வச்சிருவீங்க. கல்யாணத்துக்கு போகும்போது டூப்ளிகேட் போட்டு போவீங்க. எனக்கு இன்னை வரைக்கும் புரியவே இல்லை, லாக்கரில் வைக்கிறதுக்கு என்னத்துக்கு நகை வாங்கணும்? லாக்கரில் கொண்டு போய் அப்படியே வச்சு விடுறதுக்கு என்னத்துக்கு நகை வாங்கணும்? அதுக்கு இவனை வேற எதுக்கு இம்சை பண்ணணும் இல்லையா? அனுபவிக்கணும். வாழ்க்கையில என்ன உண்டோ அதை அனுபவிச்சாதான் வாழ்க்கையை ஒழிய, அதை விட்டுட்டு நாம வெறும் அப்படியே டம்ப் பண்ணி மேலே வைக்கிறதால என்ன விதமான பிரயோஜனம் இருக்கு? இல்லை. ஏன்னா இது நகைச்சுவை மன்றம், நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும் சார். ஜோக் சொல்லி சிரிக்கிறது மட்டும் நகைச்சுவை இல்லை சார். வாழ்நாளில் எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறது தான் சார் வாழ்க்கை. எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறது தான் சார் வாழ்க்கை. இது பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இங்கிலீஷ்ல 3 வார்த்தை இருக்கு, ஜாய், பிளஷர், பிளிஸ். 3 வார்த்தை இருக்கு. ஜாய்க்கும் பிளஷருக்கும் பிளிஸுக்கும் என்ன வித்தியாசம்? நீங்க அந்த உடம்பு வழியா என்ஜாய் பண்றீங்க இல்லையா, that is called Joy. இப்போ நம்ம நெல்லை மாரியப்பன் எனக்கு காலையில் பர்த்டேக்காக குட்டி ஜாங்கிரி கொடுத்து விட்டார். குட்டி ஜாங்கிரி யார் என்ன சொன்னாலும் சொல்லிடணும், அப்பதான் மறுபடியும் கொடுப்பாங்க. சாந்தாமணி அம்மா வந்து பொங்கலூர் போலி கொண்டாந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்ரீனிவாசன் சார் தான் மருந்து கொடுத்துருவார். பாருங்களேன், ஒரு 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 சின்ன ஒரு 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 பொருள்னா கூட அந்த பொருளை நாம நன்றியோடையும் மகிழ்ச்சியோடையும் நினைக்கணும். இதான வாழ்க்கையினுடைய பெரிய அழகு. வேற ஒரு கோணத்துல நான் இப்ப போறேன். ஒரு மனிதனுடைய அந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், இது வந்து உடம்பு வழியா அனுபவிக்கிறதுக்குன்னு ஒரு பகுதி இருக்கு. எப்படி? ஒரு இனிப்பெடுத்து வாயில போடுறோம், அதுக்கு that is called Joy. நான் என்னுடைய பொறி புலன்கள் வழியா அனுபவிக்கிறேன். 5 பொறிகள் புலன்கள் வழியா நான் அனுபவிக்கிறதுக்கு பேர் ஜாய். என்ஜாய் பண்ணு அப்படிம்பாங்க, ஜாய். இல்லை ஒரு வைத்தறிச்சல் சொல்லட்டுமா? ஜாய்ங்கிறது மட்டும் ஒருத்தருக்கு எது ஜாயோ அது அடுத்தவனுக்கும் வைத்தறிச்சல். இந்த உலகத்திலேயே பிடிக்கும் பிடிக்காதுன்ற ஒரு அளவுகோல் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ஹாப்பியாக இருக்க முடியாது. ஒரு தடவை ஏசி கோச்சில் நான் ட்ராவல் பண்ணுறேன். ஏசி கோச்சில் எதிர் சீட்டில் உட்காந்துருந்தவர் மத்தியானம் அவருடைய லஞ்சை பிரிக்கிறார். எப்போ பட்ட கிராம்பு வாசனை, அப்போ ஏசி கோச்சே தூக்கணும், அப்படியே பட்ட கிராம்பு வாசனை. நான் ஆசையாக என் ஒய்ஃபு என்ன பேக் பண்ணி கொடுத்தாலோ அது வந்து மோர் சாதம்.
ஏன்னா எனக்கு அதிகமாக ஒத்துக்காது வெளியில் சாப்பிட்றது. மோர் சாதம் எனக்கு வருத்தமே வந்து இவன் மோர் சாதம் கொடுத்தது இல்லை, அவன் அங்கே பிரியாணி சாப்பிட்றான். அந்த பட்டக்கிராம்பு வேற வண்டியவே தூக்குது. இப்போ பாருங்களேன், எனக்கு அது பிடிக்காதுன்னு நான் முடிவு பண்ணேன்னா சீக்கிரமாக தின்னு தொலையக்கூடாதா? வேகமாக அதை வேற ரசிச்சு ரசிச்சு திங்கணுமா? எதை பட்டக்கிராம்பு பிரியாணி அவன் சாப்பிட்றத பார்த்தா எனக்கு கோவம் வருது. சீக்கிரமாக அவன் இந்த தயிர் சாதத்தை ஒரு பரிதாபமாக ஒரு பவர் பார்த்தா, புளிச்சு போன ஒரு சாதத்தை இவன் ஒரு மனுஷன்னு இதை சாப்பிட்டுக்கிட்டு அவன் இப்படி பரிதாபமாக பார்த்தான். இப்போ நான் ஒரு ஹையஸ்ட் ஃபிலாசபி இதுலேன்னு சொல்லட்டுமா என்ன? இப்போ எனக்கு பிடிக்கும் கிடையாது, பிடிக்காதும் கிடையாது. நான் எவன் பிரியாணி தின்னா எனக்கு என்ன? எனக்கு இது பிடிக்காதுன்னு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா நான் வருத்தப்படுறேன். இன்னைக்கு சொல்லட்டுமா, நாம் எப்போதும் பிறரை குற்றவாளியாக்கி பழக்கப்பட்டிருக்கிறோமே ஒழிய நம்முடைய மனதில் கோளாறு இருக்கிறது என்பதை பற்றி யோசிக்க மறந்து விடுகிறோம். நான் எங்கிட்ட என்னமோ ஒரு கோளாறு இருக்கு, அவன் என்னமோ அவனுக்கு பிடிச்சதை சாப்பிட்றான், என்னமோ சாப்பிட்டு போறான், நமக்கு என்ன வந்தது, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. That is his meal, அவனுடைய சாப்பாடு, அவன் சாப்பிட்றான். I have no right to comment on that. அது மேலே எனக்கு கமெண்ட் கூட பாஸ் பண்ணுறதுக்கு உரிமையே கிடையாது. இந்த ஒரு மெச்சூரிட்டி நமக்கு லைஃப்ல வரணும். பிடிக்கும் பிடிக்காதுன்ற ஒரு முடிவை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா கஷ்டப்படுறதுங்கிறத தவிர்க்க முடியாது. உலகத்தோட இயற்கை சின்ன விஷயமா இருக்கலாம், பட் அதுலேருந்து ஹையஸ்ட் ஃபிலாசபியை லேர்ன் பண்ணணும். ஒரு நாள் சார், இப்போ இல்லை, நான் சொல்கிறது ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி, எங்கள் அம்மா உயிரோடு இருந்த காலம். அம்மா கடைசி வரைக்கும் எங்களோட இருந்து எங்களை ஆசீர்வதிச்சாங்க. 86 வயசு வரைக்கும் இருந்தாங்க. என்னுடைய பாக்கியம் அவர்களோடு இருக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு எப்போவுமே கிடைச்சது 86 வயசு வரைக்கும். அதை என் ஒய்ஃபும் பாக்கியம்னு தான் சொல்கிறா. சார், எங்கள் அம்மாவோடு இருந்ததை அவளும் அப்படி தான் சொல்லுவாள். ஏன்னா நான் பண்ண மாதிரி கிளவராக உலகத்தில் எவனுமே பண்ண மாட்டான். நான் என்ன பண்ணிட்டேன், எங்கள் அம்மாவுடைய சௌக்கியத்தை கருதி அவங்க அம்மாவையும் வர வச்சுட்டேன். யார், எங்கள் மாமியாரையும் ரெண்டையும் ஒரே ரூமில் விட்டேன். எப்படி அங்கே காப்பி போகிற போது இங்கேயும் போயிடும், அங்கே தோசை போகும்போது இங்கேயும் போயிடும், எந்த ப்ராப்ளமும் வாழ்க்கையில் வரவே வராது. ஆனால் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். எங்கள் அம்மா இறந்து போகிறதுக்கு முன்னாடி, நான் இன்னைக்கு குறித்து வச்சுங்க, எங்கள் அம்மா இறந்து போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு 3 மருமக. ஆனால் என் ஒய்ஃப் கையை பிடிச்சி சொன்னாங்க, வாழ்க்கையில் நீ எனக்கு செஞ்ச மாதிரி யாருமே செய்ய முடியாதும்மா, நான் உன்னை என் மகளை விட நான் பெருசாக நினைக்கிறேன், நீ நல்லா இருப்ப, உன் வாழ்க்கையில் எந்த குறையும் வராது அப்படின்னு அவளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு இறந்தாங்க என்னுடைய தாயார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எதுக்கு சொல்ல வரேன், என் தாயார் உயிரோடு இருந்த காலம் நான் என்னமோ எழுதிக்கிட்டு இருந்தேன். அப்போ என் ஒய்ஃப் அங்கேருந்து வந்தாங்க. என் சின்ன பொண்ணு, அவளுக்கு அப்போ என்ன 8 வயசு இருக்கும், 10 வயசு இருக்கும், அவ்வளோதான் அவளுடைய ஏஜ்.
நான் எழுதிக்கிட்டே இருந்தேன். வந்து என்கிட்ட கேட்டாங்க, ராத்திரி என்ன டிஃபன் பண்ணணும்? ஏன்னா நான் வீட்டில் இருக்கிறதே ரொம்ப ரேர். இப்போவாவது பரவாயில்ல, அந்த காலத்துலலாம் வீட்லேயே நான் இருக்க முடியாது, பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பேன், ஓடிக்கிட்டே இருப்பேன் எல்லா இடத்துக்கும். அப்போ திடீர்னு வந்து கேட்டாங்க, ராத்திரி என்ன டிஃபன் பண்ணட்டும்னு. ஏதோ இப்படி சொல்லிட்டதால எல்லாமே என்ன தான் கேட்டு செய்வாங்கன்னு நீங்கள் நம்பிடக்கூடாது. எப்போவாவது ஒரு தடவை ரெண்டு தடவை அப்படி ஒரு மரியாதைக்கு ஒரு கேள்வி கேட்பாங்க. அப்புறம் ஒன்று ஒன்றுக்கு ஒரு ரீசன் சொல்லுவாங்க. தோசை புளிச்சு போச்சு மாவு, இப்போ அது போட்டால் ஒத்து வராது. சப்பாத்தி இப்போ பிசைய முடியாது, டக்குன்னு சொன்னால் உடனே நடக்காது. அதுக்கு ஆர்குமெண்ட்ஸ்லாம் அப்புறம் நிறைய போகும். That is different. அது இல்லைன்னா அப்புறம் என்ன லைஃப் இருக்குது? ஆனாலும் கேட்குறாங்க, இந்த மனுஷன் வெளியூர்லாம் போகாமல் வீட்லேயே உட்காந்துருக்கிறாரு அப்படின்ட்டு, எங்க என்ன டிஃபன் பண்ணட்டும் அப்படின்னு. நான் அப்படி எழுதிக்கிட்டே சொன்னேன், 2 சப்பாத்தி எனக்கு, சப்பாத்தி 2 சப்பாத்தி அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே எங்கள் அம்மா டக்குன்னு சொன்னாங்க, அம்மா அவன் சப்பாத்தின்னு சொன்னதை நம்பி எனக்கு போடாதம்மா, என் பல்லெல்லாம் கடிக்க முடியாதும்மா, சப்பாத்தியெல்லாம் வயசாகி போச்சு, எனக்கு நீ என்ன பண்ணுற, அதே கல்லில் 2 தோசை ஊற்றிருப்பா, என்னால் கடிக்க முடியல, சப்பாத்தி வேண்டாம் அப்படின்னாங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மா சொல்லி முடித்தோன்னே என் 8 வயசு பொண்ணு ஒரு வாரம் சொன்னான், அம்மா இந்த கிழங்கட்டைங்கள்லாம் திங்கிறதெல்லாம் எனக்கு வேண்டாம், இதில் யார் கிழம் யார் கட்டைங்கிறது இன்னை வரைக்கும் முடிவாகாத விஷயம், இந்த கிழங்கட்டைங்கள்லாம் திங்கிறதெல்லாம் எனக்கு வேண்டாம். உடனே என் ஒய்ஃப் கேட்ட, என்ன வேணும் சொல்லு. எனக்குமா ஆப்பமாவு ஃப்ரிட்ஜில் இருக்கா? ஆப்பமாவு இருக்கு, ஆப்பம் 2. என் ஒய்ஃப் ஒரு வாரம் சொன்னா, ஒன்று ஒரு டைப்பு, ஒன்று ஒரு டைப்பு அப்படின்ட்டு போயிட்டேன். நான் ஒன்றும் கண்டுக்கல. அப்புறம் ஒரு 8 மணி டிஃபன் ரெடி ஆகிடுச்சு, எல்லாம் சாப்பிடுவாங்க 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 அப்படின்னு டேபிளில் வந்து உக்காந்தோம். எனக்கு சப்பாத்தி, எங்கள் அம்மாவுக்கு தோசை, அவளுக்கு ஆப்பம் வச்சுட்டு ஒன்று ஒரு டைப்பு. நான் சொன்னேன், நீ முதல் தடவை சொன்னப்போ நான் தப்பாக எடுத்துக்கல, ஆனால் இப்போ சாப்பிட உட்காந்துருக்கும் போதும் ஒன்று ஒன்று ஒரு டைப்புங்கிற பற்றியா அது அவ்வளோ சரியாக படலை. என்ன அர்த்தத்தில் சொன்னேன்? அவ சொன்னா, இல்லைங்க தோசை வந்து ஆப்பம் வந்து மானஸ்தன், எப்படி ஒரு சொல்லில் வெந்துடும், அதை திருப்பியெல்லாம் போடக்கூடாது, அது வச்சமா அப்படியே அப்படியே எடுத்தமானு ஆப்பம் மானஸ்தன் ஒரு சொல்லில் வெந்துடும். ஆனால் தோசை அப்படி இல்லைங்க, கொஞ்சம் திருப்பி போடணும், திருப்பி போடணும். யாரு? எங்கள் அம்மா. திருப்பி போடணும். சப்பாத்தி அப்படி இல்லை, புரட்டி புரட்டி எடுத்தாதான். இப்போ என்ன திட்டினதுல உங்களுக்கு இவ்வளோ சந்தோஷங்கிற விவரம் எனக்கு இப்போதான் புரியுது. நீ சொல்றபடி அல்லது நீ நினைக்கிறபடி அவங்க ஏன் இருக்கணும்? நான் ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? அவரவர்கள் அவரவர் வாழ்க்கையை தான் வாழ வந்தார்களே ஒழிய உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்காக யாரும் இந்த பூமிக்கு வரல.
அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ வந்திருக்கிறாங்க, ஃப்ரீயா விடணும்னு. அதை விட்டுட்டு நீ எனக்கு ஏற்ற மாதிரி நீ ஏன் இருக்கக்கூடாது, எனக்கு ஏற்ற மாதிரி நீ ஏன் இருக்கக்கூடாதுன்னா இதை எதிர்பார்ப்பே ஒரு விலங்கு சார். நான் ஒரு அனாலிசிஸ் சொல்றேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரெண்டு வார்த்தை இருக்கு சார். சுதந்திரம்னு ஒரு வார்த்தை இருக்கு, இன்னொன்னு பாதுகாப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. நீங்க இந்த ரெண்டுல எதை ப்ரிஃபர் பண்ணுவீங்க? ரெண்டுமே ப்ரிஃபர் பண்ணணும். பாதுகாப்பு இல்லாம வாழ முடியுமா? சுதந்திரம் இல்லாம வாழ முடியுமா? ஆனா ஒரு ஆச்சரியம் சொல்லட்டுமா? யாருக்கு அதிகமான பாதுகாப்புன்னு கொடுக்குறோமோ அவங்களுக்கு சுதந்திரம் கிடையாது. யாரு சுதந்திரத்தை எடுத்துக்கிறாங்களோ, தேர்ந்தெடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு பாதுகாப்பு கம்மி. ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. ஒரு ஜூக்கு போங்க. ஒரு ஜூவில் ஒரு மான் வளர்க்குறான். பொதுவா மானுக்கு என்ன கஷ்டம் சொல்லுங்க? அது எப்ப வெளியே வந்தாலும் புலி அடிச்சிடும், சிங்கம் தின்னுடும், நாலு நாய் ஒன்னா சேரும், காட்டு நாய் இருக்குல்ல அது ஒன்னா சேரும், சுத்தி சுத்தி வரும், அப்படியே மானை கப்பி எடுத்து கிழிச்சு அப்படியே சாப்பிட்டு கதையை முடிச்சிடும். இப்போ மானுக்கு என்ன? அதுக்கு தினம் புல்லு வேணும், சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும், குட்டிக்கு இறை கொண்டாந்து கொடுக்கணும். ஆனா அந்த மானுக்கு காட்டுல என்ன இருக்கு தெரியுங்களா? இப்ப வார்த்தை சொல்லட்டுமா? காட்டுல சுதந்திரம் இருக்கு, பாதுகாப்பு கிடையாது. ஏன் பாதுகாப்பு கிடையாது? வெளியே போனா ஏதாவது ஒண்ணு கொன்னுடும். ஆனா போகாம இருக்க முடியுமா? போகணும். குட்டிக்கு இறை எடுக்கணும், தானும் சாப்பிடணும். ஜூல இருக்கு பாத்தீங்களா மானு, அதுக்கு என்ன இருக்கு தெரியுங்களா? ஒரு புலி கடிக்காது, ஒரு சிங்கம் கடிக்காது, ஒரு நரி கடிக்காது, பாதுகாப்பு இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு மறந்துடக்கூடாது, அதுக்கு சுதந்திரமே கிடையாது. ஒரு ஜூக்குள்ள உட்கார்ந்துருக்கிற மானுக்கு ஏதாவது சுதந்திரம் இருக்கா? இல்லையே. நீங்க சூஸ் பண்ணணும். பாதுகாப்பை விரும்புகிறவர்கள் சுதந்திரத்தை இழக்க வேண்டியிருக்கும், சுதந்திரத்தை விரும்புகிறவர்கள் பாதுகாப்பை இழக்க வேண்டியிருக்கும். இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையினுடைய அமைப்பு முறை இதை புரிஞ்சுக்காம நான் சுதந்திரமாவும் இருக்கணும் பாதுகாப்பாகவும் இருக்கணும்னா how it is practically possible? நீங்க சுதந்திரமா இருக்கணும்னா பாதுகாப்பா இருக்க முடியாது, பாதுகாப்பா இருக்கணும்னா சுதந்திரமா இருக்க முடியாது. என்கிட்ட சில பிள்ளைங்க வந்து சொல்லுவாங்க, நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன் அப்படின்னு. சரி, அதை என்கிட்ட வந்து ஏன் சொல்ற? இல்லை, எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. சரி, ஒத்துக்கல, இப்போ என்ன? இப்போ அவங்க ஒத்துக்கிட்டா தானே அந்த கல்யாணத்தை பண்ண முடியும். ஏய், அவங்கள கேட்டுட்டா நீ லவ் பண்ண ஆரம்பிச்ச? இல்லை, அவங்க அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க? அவங்களுக்கு என்னமோ கோபம், வேற ஜாதியாக ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. Right, they have every right to say that. அவங்களுக்கு 50 வருஷம் ஒன்று வளர்த்தாங்க, உன்னை வந்து 50 வயசு அவங்களுக்கு உன்னை வளர்த்தாங்க, 25 வருஷம் வளர்த்தாங்க, அவங்க வந்து உன்னை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ரைட், அவங்க சொல்லிட்டு போறாங்க. அது எப்படி நான் ஒரு பொண்ணை விரும்புகிறேன், அதை எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாமா? ஏன் பண்ணணும்? நல்லா கவனிச்சுக்கோங்க. நீயா உன்னுடைய துணையை தேர்ந்தெடுத்துட்ட அப்படின்னா நீ சுதந்திரமா முடிவு பண்ணிட்ட, இனிமே பாதுகாப்பை எதிர்பார்க்காத. நீ என்ன நினைக்கிறியோ அதை உங்க அப்பா அம்மா செஞ்சு வைக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. அதே மாதிரி அவங்களுடைய விருப்பம், அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அப்படி வாழ்ந்துட்டு போகலாம். இன்னைக்கு குழந்தைகள்ட்ட இருக்க சிக்கல் என்ன தெரியுமா? எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ் இருக்க சிக்கல், அவங்க நினைச்சு அதை செய்வாங்க, அதை பெரியவங்க அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னா எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க? பண்ண மாட்டாங்க. பண்ணணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. இந்த பிராக்டிக்கல் திங்கிங் நமக்கு இருக்கணும்.
ஏன்னா நான் என்ன டிசைட் பண்ணுறேனோ அதை எங்கள் அப்பாவும் ஏற்றுக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. சில பேர் வீட்டில் அமையும், அப்பாவும் சொல்கிறத பிள்ளை ஒத்துக்குவான், பிள்ளை சொல்கிறத அப்பா ஒத்துக்குவார். இல்லை பெருவாரியாக எல்லாருமே அம்மா சொல்கிறத ஒத்துக்குவாங்க வீட்டில். அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் வந்து பிரச்சனை சால்வ் ஆகிடும் பல பேர் வீட்டில். பட் அதெல்லாம் எல்லாருக்குமே பாசிபிள்னு சொல்ல முடியுமா? வாழ்க்கை வித்தியாசமானது, முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் பெருவாரியான மனுஷங்க வந்து சிக்கலுக்கு உள்ளாகிறதுக்கு காரணம் என்ன? அதாவது இந்த ஜாய், ப்ளஷர் அதை எங்கேருந்தோ எங்கேயோ போயிட்டேன். ஜாய்ங்கிறது உடம்பால் அனுபவிக்கிறது, ப்ளஷருங்கிறது மனசால் அனுபவிக்கிறது. எம்.எஸ். சுப்புலட்சுமி பாடுறாங்க, எதிர்த்தாப்பில் 1000 பேர் உட்காந்து தலையாட்டுறாங்க. ஒரு ஜாங்கிரி ஒருத்தர் சாப்பிட்டாருன்னா அவர் தான் அனுபவிப்பார் ஒழி 1000 பேர் எதிர்த்தாப்பில் உட்காந்து தலையாட்டுவாங்களா? இல்லை. ஆனால் ஒரு கச்சேரி அந்த அம்மா பாடுறாங்க, குறை ஒன்றும் இல்லை, 1000 பேர் தலையாட்டுவாங்க. That is pleasure. ஏன்னா மனசால் அனுபவிக்கிறது, அது இன்னொருத்தர் அனுபவிக்கிறது. ஆனால் ஜாய் ப்ளஷர் ரெண்டுக்குமே லிமிட்டேஷன் இருக்கு. எம்.எஸ். சுப்புலட்சுமி 1 மணி நேரம் பாடினா கேட்கலாம், 2 மணி நேரம் பாடினா கேட்கலாம், 3 மணி நேரம் பாடினா கேட்கலாம், 24 மணி நேரம் பாடினா முடியாது. ஒரு லிமிட்டேஷன் இருக்கு. ப்ளஷருக்கும் ஒரு எல்லை இருக்கு, எழுந்துச்சு போயிடுவாங்க. அதுக்கு மேலே ஒன்றும் யாரும் உலகத்தில் கேட்க மாட்டாங்க. இப்போ ஜாய்க்கும் ப்ளஷருக்கும் லிமிட்டேஷன் இருக்கு. இன்னொன்று எல்லையே இல்லாதது பிளிஸ். அதுக்கு பேர் ஆனந்தம்னு பேரு, சந்தோஷம்னு ஒரு இன்னொரு பேரு நம்ம சொல்ற ப்ளஷருக்கு இருக்கு. மகிழ்ச்சின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த மகிழ்ச்சி வேற, சந்தோஷம் வேற, ஆனந்தம் வேற. பாருங்க, மகிழ்ச்சிங்கிறது மனதால் அனுபவிப்பது, சந்தோஷங்கிறது உடம்பால் அனுபவிப்பது. ஆனா ஆனந்தம் என்பது ஆத்மாவால் அனுபவிப்பது. அது பிளிஸ். அது ரொம்ப உயர்ந்த நிலை. அந்த நிலையை நோக்கிய டிராவல் தான் ஒரு மனுஷனை எல்லாத்துலேருந்து விடுதலை செய்து வெளியில கொண்டு வர முடியும். நம்ம அதை புரிஞ்சுக்காம நான் என்ஜாய் பண்றதை நீயே என்ஜாய் பண்ணும். ஐயோ, உலகத்தில் இது கொடுமை தெரியுமா சார்? இது இந்த ஒரு ஊர், நான் ஊர் சொல்ல விரும்பலை, ஒரு ஊர் பக்கத்தில் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து சாப்பிட கூப்பிட்டார். நான் போயிருந்தேன். என்கிட்ட ஒரு நல்ல பழக்கம், யார் சாப்பிட கூப்பிட்டாலும் போயிடுவேன். டவுட்டாக இருந்தால் கூப்பிட்டு கூப்பிட்டு பாருங்கள், நான் வரேனா இல்லையாங்கிறத ஒன்று ஒன்றா முடிவு பண்ணலாம். கூப்பிட்டார், போனேன். கூப்பிடாம எனக்கு செல்வ கணபதி சாப்பாடு போடுவார் சார். நான் போனேன். நம்ம ஊர்லெல்லாம் போலின்னு இங்கே சொல்கிறோம், ஒப்புட்டுன்னு சொல்லுவாங்க. அல்லது இந்த ஒப்புட்டுங்கிறது கன்னடத்துலேருந்து வர்றது. அதாவது தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த பக்கத்துலேருந்து அதை ஒப்புட்டுன்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலி பக்கம்லாம் போயிட்டீங்கன்னா அதை போலி அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான், கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் போலி. போலி பிடிக்காது, போலி பிடிக்கும். எனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டு தான் பண்ணியிருக்கிறாரு. போலி உட்காந்தேன் சார். போலி கொண்டாந்து விட்டார். போலி நல்லா ரவுண்டாக கொண்டாந்து வச்சார். நல்ல நெய் ஃபஸ்ட் கிளாஸாக உருக்கி ஒரு வாசனையோடு கொண்டாந்து விட்டார். ஒரு இலையில ஒரு வாழைப்பழம் சார். எனக்கு பிடிக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நான் போலி நெய்யுமா சாப்பிடுவேன். சாப்பிட்டு முடிக்கும்போது வாழைப்பழம் சாப்பிடுவேன். நான் அப்படி கை வைக்கிறேன். அவர் சொன்னார், இப்படி சாப்பிடக்கூடாது, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சு. எனக்கு அப்போவே பெரட்டுது.
ஐய, வாழைப்பழம், போலி, நெய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா அழுச்சு பிசைஞ்சு. எனக்கு வேணாம் சாமி, இப்போ நான் சாப்பிடலாமா வேண்டாமா? நீங்கள் அப்படி சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிடுங்க, இல்லைன்னா நீங்கள் சாப்பிடாமே எந்திரிச்சு போங்க. எவ்வளோ பெரிய மரியாதை பாருங்க. அவர் வந்து அவருடைய கொள்கை அவ்வளோ உறுதியாக இருக்கார். ஏங்க, போலியும் வாழைப்பழமும் ஏன் இஷ்டப்படி நான் சாப்பிட்றதா, அவர் சொல்கிறதுக்காக பிசைஞ்சு நான் திங்கிறதா? நீ நல்லா இருக்குன்னு சஜஸ்ட் பண்ணு, அதோட நிறுத்திக்க. ஆனால் அதை கம்பல் பண்ணாத. இதை புரிஞ்சுக்கங்க, எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணதான் நமக்கு உரிமை இருக்க ஒழிய யாரையும் கட்டாயப்படுத்துறதுக்கு நமக்கு உரிமை இல்லைங்கிற கிளாரிட்டி இன்னும் பல பேருக்கு வரல. We have no right. இந்த உலகத்தில் யாரையுமே கட்டாயப்படுத்துறதுக்கு நமக்கு ரைட்டே கிடையாது. இப்படி தான் சாப்பிடணும், ஒன்றா போட்டு நீ பிசைஞ்சு தான் சாப்பிடணும், எப்படி முடியும்? ஸோ நாமே நம்முடைய துக்கங்களை வரவழைச்சுக்கிறோம், நாமே நம்முடைய துக்கங்களை இழுத்துக்கிறோம்.